ஹாய் கைஸ், இன்றைக்கி லஞ்ச் மெனு பார்க்குறதுக்கு முன்னாடி பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம். போன வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாட்டர்டே எப்போவுமே ஸ்கூல் இருக்குங்க, செகண்ட் சாட்டர்டே எப்போவுமே லீவ் தான்.
போன
இப்போ ஸ்கூல் திறந்து டூ மந்த்ஸ் ஆயிடுச்சுங்க. ஆனால் ஒரு நாள் மட்டும்தான் சாட்டர்டே ஆஃப் டே இருந்தது. அதுவும் அஸ்மாக்கு மட்டும்தான் இருந்ததுங்க, ரயானுக்கு வந்து இல்லை.
இன்றைக்கும்
பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு லீவ் தான். இதுவுமே ஒரு நல்ல விஷயம் தாங்க. பசங்க வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாலியாக விளையாடுறாங்க.
ஏன்
பார்த்தீங்கன்னா பசங்க ஒன் வீக் ஃபுல்லாக படிச்சுட்டே தான் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சில டியூஷன்ஸ்க்கெல்லாம் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிளாஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குங்க.
நாங்கெல்லாம்
படிக்கும்போது பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சாட்டர்டே சண்டே லீவ் தான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை, சாட்டர்டே வந்து கம்பல்சரி இருக்குது. இந்த மாதிரி டூ டேஸ் லீவ் விடுறது பார்த்தீங்கன்னா பசங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும், கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த கொஞ்சம்
உங்கள் தாட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
பசங்களுக்கு
ஸ்கூல் இல்லைனாலும் சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லஞ்ச் கட்டுற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோஸில் சொல்லியிருப்பேன்.
இன்னைக்கு
இன்றைக்கி லஞ்ச் மெனு வந்து பார்த்தீங்கன்னா ரசம் தாங்க செஞ்சிருந்தேன். ரசம் அதுக்கப்புறம் வந்து பீர்க்கங்காய் கூட்டு. இது வந்து தக்காளி சட்னி தாங்க செஞ்சேன்.
இது
தக்காளி சட்னி வந்து தக்காளி குழம்பு மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
என்ன
தண்ணி வத்துறதுக்கு டைம் இல்லைங்க, நான் அப்படியே போட்டு கொடுத்துட்டேன்.
அதெல்லாம்
எங்கள் வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா மூணு அடுக்கு டிஃபன் பாக்ஸ் தாங்க. இதில் ரெண்டு அடுக்கில் வந்து சாப்பாடு இருக்குது, ஒன்றில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பேக் பண்ணுறேன்.
என்னடா
இது ஒரே ஒரு தோசை இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க, அதுக்கப்புறம் ரெண்டு தோசை சேர்த்து வச்சுட்டேங்க.
இந்த
சின்ன சின்ன பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் அஸ்மாக்கும் ரயானுக்கும் வாங்கின லஞ்ச் பாக்ஸோட பாக்ஸ் தாங்க.
அது
பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்மாவுடைய அப்பாவுக்கு வந்து யூஸ் ஆகுது.
ஆ
அவ்வளோதாங்க, லஞ்ச்லாம் பேக் பண்ணியாச்சு. இப்போ வேலை முடிஞ்சது அப்படின்னு மட்டும் நினைக்க வேணாம். ஏன்னா இனிமேல் தாங்க வேலை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா பசங்க வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இந்த டூ டேஸில் தாங்க செய்ய முடியும்.
ஆ
ஃபர்ஸ்ட் வேலை பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன விரும்பி கேட்குறாங்களோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது தாங்க.
முடியும்
அவங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி தோசைன்னா ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூல் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி தோசைலாம் போட்டுட்டு இருக்க முடியாதுங்க.
கும்
ஏன்னு பார்த்தீங்கன்னா டைம் வந்து இருக்காது.
அவங்கள
சீக்கிரம் சீக்கிரமாக ரெடி பண்ணி பெல் அடிக்கிறதுக்குள்ளே ஸ்கூலில் எடுத்துகிட்டு போய் விட்டுறணும். இது மட்டும் தாங்க மைண்டில் ஓடிட்டு இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்க முடியாதுங்க.
கும்
அப்போ எவ்வளோ சீக்கிரம் என்ன முடியுமோ அதுதான் செய்ய முடியும். இந்த குட்டி தோசை மட்டும் இல்லைங்க, அவங்க வாயில என்னென்ன ஷேப் வருமோ அது எல்லாமே கேட்பாங்க.
முடியும்
அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டார் கேட்பாங்க, டெட்டி பியர், ஃப்ளவர் இந்த மாதிரிலாம் நிறைய கேட்பாங்க. நானும் அவங்க கேட்கறது இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்க.
நான்
பசங்க சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறது எல்லாமே நானும் செஞ்சு கொடுத்துருவேன்.
ஒரு
சில டைமில் பார்த்தீங்கன்னா ரயான் வந்து நான் தான் ஊட்டணும் அப்படின்னு சொல்லுவான். இந்த மாதிரி அவங்க அக்கா கூட உட்காந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவனே எடுத்து சாப்பிட்ருவான். இந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு நீங்கள் என்னென்ன ஷேப்லலாம் தோசை போட்டு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த ஓகே.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.